Shanmugam bharani சீரியலில் இப்போ ராடகாசம்னா அருமையான ட்விஸ்ட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. வீரா வந்து மாதம் வந்து பிடிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அவங்க தப்பிச்சு போகலான்னு இருக்கிறப்ப நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரத்னாவை கூப்பிடுமா அப்படின்னு சொன்னோன்னே ரத்னா வந்துடுறாங்க. ரத்னா வந்து நம்ம வெங்கடேசன் வந்து வலு வலுன்னு வெளுக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வாமா, முதல்ல இவனை எங்கே கூட்டிகிட்டு போகணுன்னு எனக்கு தெரியும். நீ என்ன சொன்னியோ அது எல்லாத்தையும் வந்து நான் இப்போ செஞ்சு கொடுக்க போகிறேன். எந்த இடத்துல உனக்கு பிரச்சனையாச்சோ அதே இடத்துல இவன் தான் காரணம்னு எல்லாரும் முன்னாடி வந்து நிரூபித்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வெட்டிக்கிளி என்ன பண்ணுறீங்கன்னா ஊரில் இருக்கிற எல்லா மக்களையும் வந்து கூட்டிகிட்டு வாங்க ரத்னா வேலை பார்க்குற இடத்துக்கு. அங்கே தான் நமக்கு நியாயம் வந்து கிடைக்கணும். எந்த இடத்துல நமக்கு பிரச்சனையாச்சோ அங்கே தான் வந்து ரத்னா நல்லவனை நிரூபித்து காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க. குறிப்பாக வந்து வெட்டுக்கிளி அங்கே ரத்னாவை யார் யாரெல்லாம் தப்பு தப்பாக பேசினாங்களோ அவங்க எல்லாரும் இருக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே சவுந்தரபாண்டி கிட்ட வந்து 4-5 பேர் வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி வந்து ரத்னா வேலை பார்க்குற இடத்துக்கு எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க, சண்முகம் வந்து நிரூபிக்க போகிறானா அப்படின்னு சொல்லும்போது, என்னது சண்முகம் திடீர்னு நிரூபிக்க போகிறானா, என்ன அர்த்தம், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது வெங்கடேஷ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. வெங்கடேஷ் வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு ஏதோ வந்து கண்டுபிடிக்கிறாங்க. சனியன் வந்து கேட்குறாங்க, ஐயா நம்ம அவசியம் இங்கே போய் தான் ஆகணுமா? ஆமாம் நம்ம போய் தான் ஆகணும், இல்லாட்டி இந்த பிரச்சனைக்கு நம்ம தான் காரணங்கிற மாதிரி கட்டுக்கதையை வந்து கட்டி விட்டுருவான். நான் அங்கே இருந்தேன்னா கூட சமாளிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. அதுவும் கரெக்டு தான், நம்மளெல்லாம் ஏதாவது பண்ண முடியுமாய்யா, வாங்க போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. சவுந்தரபாண்டி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, என்னையா ஏதோ ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னேன், என்ன விஷயத்த கண்டுபிடிச்ச, திருப்பி அசிங்கப்பட போறியா அப்படின்னு சொன்னோன்னே, யோ மாமனாரே அமைதியாக இருக்க மாட்டியா, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சண்முகம் வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து கத்துறாங்க. நீ தான் சதி திட்டம் போட்டு என் குடும்பத்தை வந்து பழி வாங்கியிருந்தேன்னு விசாரிக்கும் போது தெரிஞ்சிச்சு, உனக்கும் இதே பூசை தான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஐயா ஆரம்பத்துலேயே வந்து சண்முகத்தை வந்து இது மாதிரி சீண்டாதீங்க பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொன்னோன்னே ஒன்று அமைதியாக வந்து இருக்காங்க. சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்துட்டாங்க. இந்த மாதிரி சண்முகம் வந்து அடி அடின்னு வெங்கடேஷ் அடிச்சிட்டே இருக்காங்க. என்ன ஏதுன்னு யாரும் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, முத்துப்பாண்டி நீ எந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்க, உன் கண்ணு முன்னாடியே வந்து நடக்குதே, இதெல்லாம் கேட்க மாட்டியா? நான் இப்போ வெங்கடேஷ் குடும்பத்தில் ஒரு சொந்தக்காரனாக நின்று தான் இங்கே வந்திருக்கேன். அது சரி, நீ ஏன் பொறுப்பாக இருக்க வேண்டியவன், நீ ஏன் இப்படி சொல்லிட்டேன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, என் தங்கச்சி மேலே தப்பு இல்லை, யார் யாது என் தங்கச்சியும் அறிவழகனையும் தப்பு தப்பாக பேசுனதுன்னு அவங்க ரெண்டு பேரையும் முன்னாடி வந்து நிற்க வைக்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ யாராவது பேசுங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் ரத்னாவோட புருஷன்னு என்னால் சொல்ல முடியாது, இவன் தான் அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. இதுக்கு என்னையா நீ ஏன் வாயை திறந்து ஏதாவது காரணம்னு சொல்லிட்டா நாங்கள் வந்து நம்பிடுவோமா? நீ வந்து என்னத்தை ஆதாரமாக வந்து காட்டுற, அதுதானே முக்கியம். நாங்கள் எல்லாரும் வந்து ரத்னாவும் அறிவழகனும் அங்கேருந்து வெளியில் வந்தாங்கங்கிற விஷயத்த வந்து பார்த்தோம். நீ மட்டும் ரகசியமாக வந்து ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சேன்னு சொன்னால் இதெல்லாம் நாங்கள் நம்பணுமான்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து பேசும்போது, ஆமாயா இதெல்லாம் எப்படி எங்களால் நம்ப முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, முத்துப்பாண்டி நீ போய் அவனை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. அவங்க கீழே வேலை பார்க்குற எல்லாருக்கும் நீங்கள் முதல்ல அவனை கூட்டிகிட்டு வாங்க அந்த டீ மாஸ்டர்னு அவங்களும் வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் என்ன ஏதுன்னு எல்லாமே தெரிய போகுது அப்படின்னு சொல்கிறப்ப உடனே வந்து அவங்க வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி வேறு யாரோ வந்து ஒருத்தவங்க உதவி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அறிவழகா இப்போ நான் விசாரிக்கிறேன் அன்றைக்கி என்னையா நடந்துச்சுன்னு சொல்லி பரணியும் நம்ம சண்முகம் விசாரிக்கிறாங்க. உன்னை கடைசியில் வந்து அந்த ரூமில் வந்து வர சொன்னது யார், அவங்களுக்கும் இதில் சம்மந்தம் இருக்குன்னொன்னே 2-3 பேர் ரத்னா கூட வேலை பார்க்குறவங்க அவங்களையும் வந்து கூப்பிட்றாங்க. அவங்களும் வந்து நிற்கிறாங்க. வெங்கடேஷ் சொல்லி தானே அறிவழகனை கரெக்டாக வந்து அங்கே வர சொன்னீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி காணா அப்படின்னா வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, அன்னைக்கு ஏதோ தெரியாமல் நான் சொல்லிட்டோம், அதுக்கு இந்த பிரச்சனைக்கும் எங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு சமாளிக்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, என்கிட்டே வா அப்படின்னு சொல்லி பரணி வந்து கேட்குறாங்க. அப்புறம் எதுக்கு இவன் அங்கே போனான், இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு காரணம் சொல்லுங்கிற மாதிரி அறிவழகன்ட்ட வந்து கேட்குறாங்க. இவங்க சொல்லி தான் நான் அங்கே போனேன். அப்படியா சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற சண்முகம் வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ உன் பாணியில் வந்து விசாரிப்பான்னு வெங்கடேஷை வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஆமாங்க வெங்கடேஷ் சொல்லி தான் நான் இது மாதிரி வந்து சொன்னேங்கிற மாதிரி உண்மையை வந்து ஒத்துக்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. நீங்கள் ரத்னா கூட வேலை பார்த்துக்கிட்டு ரத்னாக்கே இப்படி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து செய்வீங்களாங்கிற மாதிரி கேட்டோன்னே பார்த்துக்கங்க இவங்களே வந்து ஒத்துக்கிறாங்க. ரத்னா அந்த இடத்துல வந்து இருக்கிறப்ப இவங்க தான் அறிவழகனை அந்த ரூமுக்கு வந்து போக சொல்லியிருக்காங்கன்னு, இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து கேட்டோன்னே அந்த டீ மாஸ்டர் வந்து பாக்கி இருக்கிற எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே தான் வந்து இவங்களுக்கே வந்து புரியுது, பார்த்தீங்களா இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து புரிய வைக்கிறாங்க. இப்போ யார் யாரு என் தங்கச்சி இந்த இடத்துல வேலை பார்க்கக்கூடாதுன்னு என்னென்னமோ சொன்னீங்களே, இப்போ சொல்லுங்கள். முதல்ல காது கொடுத்து கேட்கணும். ரத்னாயா சூடாமணியோட பொண்ணு, அவளை பற்றி என்னையா தப்பு தப்பாக வந்து பேசுகிறீங்க? என்னதான் வந்து இனிமேட்டு ரத்னாக்கும் வெங்கடேஷுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆயிடுமா, வீட்டுக்காரன் தானே அப்படின்னு சொன்னோன்னே, எதை வச்சு இவனை என் வீட்டுக்காரன் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, உன் கழுத்தில் வந்து தாலி இருக்குல்லம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வச்சு தான் இவன் எனக்கு புருஷன் நினைக்கிறீங்கன்னா இந்த தாலி என்கிட்ட இருக்க வேணாம்னு சொல்லிட்டு இனிமேட்டு அவன் கட்டின தாலியும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு அப்படியே கழட்டி அவங்க மூஞ்சிலே வந்து வீசுகிறாங்க. இனிமேட்டு இவனுக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே 4 விதமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க வெங்கடேஷ் இருக்கும்போது, இப்போ நீ இது வேற பண்ணிட்டியம்மா அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு அடுத்தது என்னென்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எப்படி இருந்தாலும் வந்து அறிவழகனையும் வெங்கடேஷையும் வந்து அடிக்கடி வந்து இதே மாதிரி பேசிகிட்டு இருக்கிறனால கண்டிப்பாக சண்முகம் வந்து அறிவழகனை வந்து தாலி கட்டுறா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.